ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதம் பிரியாணி கீ ரைஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு டேஸ்டான தேங்காய் பால் சாதம் இன்றைக்கி செய்ய போகிறோம். நார்மல் ப்ரெஷர் குக்கரில் செய்கிறத விட ரைஸ் குக்கரில் செய்யும்போது குழையாமல் உதிர் உதிராக இந்த சாதம் இருக்கும். தேங்காய் பால் சாதம் செய்ய முதல்ல ரெண்டு கப் அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுக்கணும். இது மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்கும். அடுத்தது தேங்காய் பால் ரெடி பண்ணணும். ஒரு சின்ன சைஸ் தேங்காய் எடுத்து துருவி வெது வெதுப்பான தண்ணீர் சேர்த்து மூணு தடவை அரைச்சி பால் எடுத்திருக்கேன். இதில் மூணு கப் பால் கிடச்சிருக்கு. இப்போது rice தாளிக்கிறதுக்கு வெங்காயம் நாலு எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கணும். அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுக்கணும். இந்த ரைஸ்க்கு காரங்கிறதே பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான். ஸோ தாராளமாக பச்சை மிளகா அஞ்சு எடுத்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்து நைஸாக கீறி வச்சுருக்கேன். இதுவே போதும், தக்காளி அதிகம் சேர்க்க தேவையில்லை. மல்லி புதினா அரை கட்டு எடுத்து கிள்ளி வச்சுக்கணும். கருவேப்பிலை தாளிக்கும் போது சேர்க்கணும். ரைஸ் குக்கரில் அரிசிக்கு தேவையான தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி குக்கரை ஆன் பண்ணி விட்டுறலாம். மீதி தேங்காய் பால் சேர்க்கறதுனால தேவைப்பட்டால் மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். rice தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் நாலு ஸ்பூன், நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ போட்டு தாளிக்கணும். அரிஞ்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சாஃப்டாக வேகிற அளவுக்கு வதங்கி வெந்ததும் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வதக்கணும். வாவ், கிச்சனே ரொம்ப வாசனையாக இருக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும். இதோட புதினா மல்லி இலைகளை சேர்த்து வதக்கணும். இப்போ அலசி வச்ச அரிசி சேர்த்து வதக்கி விடணும். மூணு நிமிஷம் வதக்கின பிறகு தேங்காய் பால் மூணு டம்ளர் சேர்த்து கொதிக்க விடணும். தேங்காய் பாலில் rice நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே ரைஸ் குக்கரில் ஏற்கனவே கொதிச்சிட்டு இருக்க ரெண்டு டம்ளர் தண்ணியோட சேர்க்கணும். கடாயில் இன்னொரு டம்ளர் தண்ணி விட்டு அலசி அதையும் ரைஸ் குக்கரில் சேர்த்துடலாம். மொத்தம் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தேங்காய் பால், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ப்ரெஷர் குக்கரில் இல்லாத ஒரு வசதி, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ரைஸ் குக்கரில் உண்டு. எப்போ வேணும்னாலும் திறந்து கிளறி rice வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ தண்ணீரை இழுத்து rice நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போது ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி மூடி வேக வைக்கணும். பதினஞ்சு நிமிஷத்தில் rice ரெடி ஆகிடும். இப்போது rice ரெடி ஆகிடுச்சு. நறுக்கிய மல்லித்தழை கொஞ்சம் தூவி பரிமாற வேண்டியது. இந்த மெத்தடில் தேங்காய் பால் rice செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Sumathi's Kitchen னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.